வீரமாறன் சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு, பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பார்த்தோன்னா நம்ம கண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தூரத்து மாமா ஒரு யோசியர் அப்படின்னு சொல்லி நேராக அவர்கிட்ட பணம் கொடுத்து காட்டி நம்ம பிருந்தாவை பிரிக்கிறதுக்காக நேராக ராமச்சந்திர வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா ராமச்சந்திர எல்லாரும் யாருமா கண்மணி இது அப்படின்றது நம்ம கார்த்தி பிருந்தாவோட ஜாதகத்தை பார்க்குறதுக்கு தான் இவர் வந்திருக்காரு மாமா, எங்கள் தூரத்து சொந்தம் தான் அவர், நல்ல யோசியர் அப்படின்னு போதும் நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்து நம்ம மாறனுக்கும் வீராவுக்கும் சந்தேகம் வருது, கண்டிப்பாக கண்மணி ஏதோ ஒரு திட்டத்தோடு தான் வந்திருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம கண்மணி வந்து மாமா இதான் கார்த்திக் மாமா, என்ன இதா கார்த்திக் இதான் எங்கள் குடும்ப மாமா அப்படின்னு எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு ஜாதகத்தை சொல்கிறாங்க. சரிம்மா இரு நான் ஜாதகத்தை பார்க்குறேன் அப்படின்னு போது இந்த பக்கம் வீரா, உங்களுக்கு அதான் கையில் கிடச்சிருக்குல்ல ஜாதகம், வரும்போதே பார்த்துட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு வீரா வந்து கேட்டதும், இங்கே பாருமா அவங்கவுங்க ஜாதகத்தை அவங்க கண் முன்னாடி வீட்டில் வச்சு தான் பார்க்கணும், கண்ட கண்ட இடத்துல தான் பார்க்குறது, அது சரி வராதுமா அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, ரொம்ப நல்ல விஷயங்கிற மாதிரி வீரா வந்து நக்கலுக்கு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா அவர் வந்து பார்த்துட்டு, இங்கே பாருங்க ஜோடி பொருத்தம்லாம் அற்புதமாக இருக்குங்க, ஆனால் இந்த கல்யாணம் மட்டும் நடக்கும்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு பையன் காட்டி இருக்க மாட்டான் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க. கடவுளே என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, எங்கள் வீட்டு யோசியர் எல்லா பொருத்தமும் பக்காவாக இருக்குது, இந்த கல்யாணம் நடக்கலான்னு சொன்னார், நீங்கள் என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்டதும், இங்கே பாருங்கய்யா இப்போது 10 பொருத்தத்தில் 9 பொருத்தமும் பக்காவாக இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த பொண்ணோட ஜாதகத்தில் ஒரு கட்டத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறதால அவங்க ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப கஷ்டம், அப்படி சேர்ந்தாலும் பின்னாடி அந்த பொடியன் இருக்க மாட்டான், இதுக்காக நீங்களே ஒரு முடிவை சொல்லுங்க அப்படின்னு அந்த இடத்துல அந்த யோசியர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு வீராவுக்கெல்லாம் என்ன பண்ணுறேன்னு புரியல, செம டென்ஷன் ஆகுறாங்க. யோசியர் இதுக்கு பரிகாரமே இல்லையா அப்படின்னு வள்ளி கேட்டதும், இதுக்கான பரிகாரம் இந்த கல்யாணத்தை நடத்த விடாமல் பண்ணுறது தாமா, இப்போது 10 பொருத்தமும் பக்காவாக அமைஞ்சவங்க சண்டை போட்டு பிரிஞ்சது இல்லையா, அது மாதிரி தான் இப்படி சில சில கட்டங்களில் வந்து மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ கெட்டதாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது அந்த பையனுக்கும் நல்லதுங்கிற மாதிரி சொன்னதும் நம்ம வீராவுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. என்ன இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு, ஆனால் நம்ம வீட்டு யோசியர் வந்து சரியாக தானே சொன்னார், கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு திட்டம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு வீரா வந்து சந்தேகப்படுற மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த ப்ரொமோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.